வணக்கம். இன்னைக்கு நம்ம ஆழமான ஆய்வுக்கு வந்திருக்கீங்க. இன்னைக்கு நாம டெய்லி ஹெவன்லி மன்னா இருக்கு இல்லையா, அதுல இருந்து ஜூலை ஒன்னாம் தேதிக்கான ஒரு சிந்தனையில கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இது வந்து எஃபேசியர் அஞ்சு எட்டு அப்புறம் பத்து வசனங்களை அடிப்படையா வச்சிருக்கு. அதாவது நீங்க ஒளியின் பிள்ளைகளா நடந்து கொள்ளுங்க, கர்த்தருக்கு எது பிடிக்கும்னு சோதிச்சு பாருங்க. இதுல இருக்கிற மைய கருத்தை புரிஞ்சுக்கிறதும் அது உங்க அன்றாட வாழ்க்கைக்கு எப்படி ம் உதவியா இருக்கும்னு பாக்குறது தான் இந்த ஆய்வோட நோக்கம். சரி, வாங்க கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். இந்த பகுதியில ரொம்ப முக்கியமா பேசுற ஒரு விஷயம் வந்து பரிசுத்தமாக்குதல், சாங்டிபிகேஷன்னு சொல்றாங்களே அது. எளிமையா சொன்னா சத்தியத்தை வச்சு நம்மள முழுமையா தேவனுக்காக அர்ப்பணிக்கிறது, அப்படிதானே?
ஆமா, கரெக்ட். அதுதான். இங்க ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, பரிசுத்தமாக்குதல் அப்படிங்கிறது வந்து நம்மளோட சுய சித்தம் இருக்குல்ல, நம்ம இஷ்டம், அது இல்லாம போறது. தேவனுடைய சித்தம் நம்ம எண்ணம், நம்ம சொல், நம்ம செயல் எல்லாத்துலயும் முழுசா ஆதிக்கம் செலுத்துறது. நம்ம விருப்பம் போய் அவரோட விருப்பம் நம்ம விருப்பமா மாறிடுறது. அதுதான்.
ஓ, அப்படியா? நம்ம விருப்பத்தை விட்டுட்டு அவரோட விருப்பத்தை நம்ம ஏத்துக்கிறது. சரி, அப்படி நாம ஏத்துக்கிட்டா, அப்படி செஞ்சா என்ன ஆகும்னு இந்த மூலம் சொல்லுது. ஏதோ ஜெயிக்கொள்பவர்கள் ஆகிறத பத்தியும் பரிசு கிடைக்கிறத பத்தியும் கூட சொல்லுது. அதுக்கு என்ன அர்த்தம்?
ம், நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த மூலம் வந்து பரிசுத்தமாக்குதல் ஏன் இவ்வளவு முக்கியம்னு சொல்லுதுன்னா, அதுதான் அந்த ஜெயங்கொள்பவர்கள் அடையிற நிலைமை. அதாவது தேவனுக்கும் நமக்கும் இடையில ஒரு ஆழமான, ரொம்ப நெருக்கமான உறவை ஏற்படுத்திக்கிட்டு அதன் வழியா கிடைக்கிற ஒரு ஸ்பெஷல் அங்கீகாரம் அல்லது வெகுமதின்னு வச்சுக்கோங்களேன், அதை பெறுவதற்கான வழிதான் இந்த பரிசுத்தமாக்குதல். நம்ம சித்தத்தை வந்து அவரோட சித்தத்தோட இணைக்கிறது மூலமா அந்த நிலையை அடைய முடியுங்கிறது தான் இங்க கருத்து.
புரியுது புரியுது. நம்ம சித்தத்தை இறை சித்தத்தோட இணைக்கிறது தான் முக்கியம். சரி, ஆனா இந்த பகுதியில இருந்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமா பட்ட ஒரு விஷயம் இருக்கு. இது என்ன சொல்லுதுன்னா, நம்ம செய்யற பெரிய செயல்கள், அதாவது பிரசங்கம் பண்றது, ஏழைகளுக்கு உதவுறது, ஏன் ஒரு தியாகியா மாறுறது கூட, அதெல்லாம் ரெண்டாம் பட்சம் தான் சொல்ற மாதிரி தோணுதே. இது உண்மையா?
ஆமா, நீங்க ரொம்ப சரியா கவனிச்சிருக்கிறீங்க. அதுதான் இந்த சிந்தனையோட ஒரு மையமான, ஒருவேளை சிலருக்கு ஆச்சரியமான கருத்தா இருக்கலாம். இந்த மூலம் என்ன சொல்லுதுன்னா, சில சமயம் நமக்கு பெரிய காரியங்கள் செய்ய வாய்ப்பு கிடைக்காம கூட போகலாம், நமக்கு சான்ஸ் இல்லாம போகலாம். ஆனா அந்த வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, கிடைக்காட்டியும் சரி, முதன்மையானது என்ன அப்படின்னா இந்த பரிசுத்தமாக்குதல்ங்கிற மனநிலை. அதாவது நம்ம சித்தத்தை முழுசா தேவ சித்தத்துக்கு அர்ப்பணிக்கிற அந்த உள்ளிலை மாற்றம் இருக்கே, அதுதான். அந்த நிலையை நீங்க அடைஞ்சிட்டாலே வெற்றி உறுதி. வாய்ப்புகள் மறுக்கப்பட்டா கூட பரவாயில்லன்னு இது ரொம்ப அழுத்தமா சொல்லுது பாருங்க.
அதனாலதான் அந்த மூலம் நேரடியா இப்படி சொல்லுது, இதுவே தேவனுடைய சித்தம் உங்களை குறித்து உங்கள் பரிசுத்தமாக்குதலே. இந்த உண்மையை வேற எதுவுமே மறைச்சிடக்கூடாது, மறைக்க அனுமதிக்க கூடாதுன்னு கூட அறிவுறுத்துது.
இது கேட்க கொஞ்சம் ம் புரட்சிகரமா இருக்கு. அப்போ வெறும் உள்நிலை மாற்றம் மட்டும் போதுமா? அப்ப செயல்களே தேவையில்லையா? இது ஒரு மாதிரி செயலற்ற தன்மைய, பாசிவிட்டிய ஊக்குவிக்கிற மாதிரி தெரியலையே. நல்ல செயல்களோட முக்கியத்துவம் என்ன ஆகுது அப்போ?
இல்ல இல்ல இது ஒரு முக்கியமான சந்தேகம்தான். ஆனா சரியா புரிஞ்சுக்கணும். இந்த மூலம் வந்து செயல்கள் முக்கியம் இல்லேன்னு நேரடியா சொல்லல. ஆனா செயல்களுக்கு ஆதாரமா இருக்க வேண்டியது எதுன்னு தெளிவா சொல்லுது. அதாவது அந்த உள்நிலை அர்ப்பணிப்பு இருக்கு இல்லையா, அந்த சித்தம் இணைந்த நிலை, அதுதான் ஃபவுண்டேஷன், அஸ்திவாரம். அந்த அஸ்திவாரம் சரியா இருந்தா அதிலிருந்து வர்ற செயல்கள் இயல்பாவே தானாவே கர்த்தருக்கு பிரியமானதா இருக்கும். ஒரு நல்ல ஆரோக்கியமான மரம் எப்படி நல்ல கனி கொடுக்குதோ அந்த மாதிரி. செயல்கள் முக்கியம்தான், மறுக்கல. ஆனா அது எங்கிருந்து வருது, அதோட வேர் என்னங்கிறது அதோட முக்கியம்னு இது சொல்லுது. அந்த வேர் நல்லா இருக்கணும்.
ஓகே ஓகே இப்ப கொஞ்சம் தெளிவா புரியுது. செயல்களும் முக்கியம்தான், ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம உள் மனசுல, நம்ம சித்தத்துல அந்த முழுமையான அர்ப்பணிப்பு வரணும். அதுதான் முதல் படி. சரி, அப்போ இத கேட்டுக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த மூலம் சொல்ற வழிகாட்டுதல் என்னன்னா, உங்க வாழ்க்கை பாதையில இந்த உண்மைய, அதாவது உங்க சித்தத்தை தேவனுடைய சித்தத்தோட இணைக்கிற இந்த பரிசுத்தமாக்குதலை வந்து மையமா வச்சீங்கன்னா உங்க பாதை தெளிவா தெரியும் இல்லையா?
சுருக்கமா சொன்னா அதுதான். ரொம்ப சரி. உண்மையான வெற்றிங்கிறது வந்து நீங்க என்ன பெரிய சாதனை செஞ்சீங்க அப்படிங்கிற லிஸ்ட்ல இல்ல. உங்க சித்தம் தேவனுடைய சித்தத்தோட எந்த அளவுக்கு முழுமையா நூறு சதவீதம் இணைஞ்சிருக்குங்கிற அந்த உள்நிலை மாற்றத்துல தான் இருக்கு. அதனால செயல்களை விட உங்க உள் நோக்கத்துக்கும் உங்க அர்ப்பணிப்புக்கும் தான் இது அதிக முக்கியத்துவம் கொடுக்குது. இது நம்ம வெற்றியை பத்தி யோசிக்கிற விதத்தையே மாத்துது பாருங்க.
நிச்சயமா. ஆமா, இந்த ஆழமான ஆய்வு உண்மையிலே நம்மள சிந்திக்க வைக்குது. சரி, இப்போ இந்த ஆய்வை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. உங்க அன்றாட யோசனைகள், நீங்க பேசுற வார்த்தைகள், செய்யற செயல்கள், இதுலெல்லாம் உங்க சொந்த விருப்பத்துக்கும் தேவனுடைய சித்தத்துக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நீங்க எப்படி உணர்றீங்க? அதை எப்படி பிரிச்சு பாக்குறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதோட இந்த மூலம் சொல்ற இந்த பரிசுத்தமாக்குதல், அந்த முழுமையான அர்ப்பணிப்பு நிலையை நோக்கி நீங்க எப்படி நகரலான்னு யோசிங்க. இது உங்களுக்கான ஒரு சிந்தனை.